நேத்து வந்து கோபி அண்ணாவோட டீம் எப்படியெல்லாம் வெறி கொண்டு விளையாண்டாங்கிறத நம்ம பார்த்தோம். மேம் வேற ஏற்கனவே நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்ட டே இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு நம்முடைய ராதா மேம் டீம் விளையாட போறாங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கோங்க.
ஏய் ஏய், உக்கார் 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 உக்கார், அமைதியா உக்கார்.
ஆ ஆ இது கொன்னும் குறைச்சல் இல்ல.
Bombay la இருப்பாங்க தாதா, ஜெயிக்கப்போவது எங்க Team ராதா.
ஆடி ஜெயிச்சு முடிச்சவங்களாம் அமைதியாக இருக்கான்.
அதான்.
இன்னும் உள்ளே வராததெல்லாம் அப்புறம் சண்டிலாம் என்ன ஆட்டம் போடுவார்.
சோஃபா மேல ஏறி நின்னுட்டு.
அதாவது இப்போ எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜெயிச்சாலும் ஒருத்தர் தோத்தாலும் இன்னொருத்தர் அரவணைச்சு போனாங்க.
ஆமாண்ணே
அங்கே அந்த டீமை தோக்கடிக்க தோக்குறதுக்குன்னே அந்த டீமில் ஒருத்தர் இருக்கான்.
இருக்காருண்ணே.
மற்றவங்க எல்லாரும் தோக்கடிக்கிறதுக்குன்னே அந்த டீமில் ஒருத்தர் இருக்கான். ரெண்டு பேரும் அதே டீமு.
நிஷாக்கா, அண்ணன் கேரளாக்கு எதுக்கு தெரியுமா போயிட்டு வந்திருக்காரு?
தம்பி கால் ஏதோ வலியாண்டா, வீக்கம் குறையுது.
ஆஹ, ஒரு நம்பூதிரி பார்த்து நாலு பொ நாலஞ்சு பொம்மையை செஞ்சு வச்சு வந்திருக்காரு.
மாகாபா அவர் அதுக்கு தான் அங்க போனாங்க. ஆனா நம்பூதிரி சொன்னாங்க, உனக்கு எதுக்குடா பொம்மை, நீ ஏன் ஒரு பொம்மைன்னு அவரே குத்தி அனுப்பிச்சிருக்காங்க.
நீயே ஒரு பொம்மை.